அடுத்ததாக இன்னொரு சகோதரர் கொழும்புல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறார் ஒரு ஜும்மா உரையின் போது நபி சொல்லா அலுவலாம் அவர்களின் சிறுநீரை வயிற்று நரகம் தீண்டாது என நபி அலுவலாம் அவர்கள் கூறியதாகவும் மேலும் நபி சொல்லா அலுவலாம் அவர்களின் சிறுநீர் மற்றும் மலம் அசுத்தமானவை அல்ல என்றும் ஒரு இமாம் உரையாற்றினார் இஸ்லாம் தூய்மையை வலியுறுத்தும் மார்க்கம் என்பதனால் இந்த கருத்து சரியாக தோன்றவில்லை இந்த இமாமின் கூற்று ரீதியாக சரியா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் அதாவது பள்ளிவாசல்கள் ஜும்மா நடத்தினா குரான் சொல்லுவாங்க முற்றிலும் கட்டுக்கதைகளையும் கற்பனைகளையும் பொய்களையும் உருட்டுக்கதையும் வைத்து உருட்டி கொண்டுதான் இன்று பெரும்பாலும் ஜும்மாக்கள் நடைபெறுவதை பார்க்கிறோம் அப்ப குரான் சுன்னாவை பின்பற்ற விரும்புபவர்கள் என்ன செய்ய வேண்டும் குரான் சும்னால எங்க ஜும்மாக்கள் நடத்தப்படுதோ அதற்கு மெனக்கெட்ட என்ன செய்யணும் தியாகம் செய்து கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படி இல்லாம சோம்பேறித்தனமாக கலந்து கொள்ள நினைத்தால் இப்படி கட்டுக்கதைகளை கொட்டி தீர்க்கக்கூடிய இடங்களுக்கு தான் செல்ல வரும் அவங்க கட்டுக்கதை என்ன நபி சொல்லி அவர்களுடைய சிறுநீரை ஒரு நபி தோழியர் குடித்தார்கள் அப்படி என்று செய்திய சொல்றாங்க முதல்ல குருவானும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஆராய்ச்சிக்கு சந்தேகப்படக்கூடிய நிலையில் எதுவுமே கிடையாது சொல்லிட்டான் இது எந்த சந்தேகமும் இல்லை இரையச்சம் உள்ளவர்களுக்கு நேர் வழிகாட்டும் காட்டும் என்று சொல்லிட்டான் குருவான்ல ஆராய்ச்சி செய்யக்கூடிய விதத்துல இந்த வசனம் உண்மையில் அறிவிக்கப்பட்ட வசனமா இறக்கப்பட்ட வசனமா இல்லையா என்று சந்தேகம் வராது ஏனென்றால் பல லட்சம் நபித்தோழர்கள் ஒன்று திரண்டு இந்த குரான் அங்கீகாரத்தை எடுத்து விட்டார்கள் இது தூதருடைய இதுதான் எதுவும் இல்லை என்று அவர்களுடைய தலைமையில் அந்த குரானை ஒன்று திரட்டும் விஷயத்தில் அவர்கள் ஈடுபட்ட நேரத்தில் பல நபித்தோழர்கள் ஒன்று சேர்ந்து பல லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களிடமிருந்து திரட்டப்பட்ட தகவலின் அடிப்படையில் குர்வான் என்பது இதுதான் என்பது உறுதியாகிவிட்டது அதே நேரத்தில் அல்லாவும் திருக்குருவான்ல சொல்லும் போது பல்ஹுவயன் பையினார் மாறாக இது தெளிவான வசனங்கள் அழிமை இது கல்வி வழங்கப்பட்டவர்களுடைய உள்ளத்தில் பாதுகாக்கப்படுகின்ற குரான் என்று அல்லாஹ் சொல்லிட்டார் அப்ப குரான பொறுத்த அளவுல அல்லா அந்த குர்வானை கல்வியாளர்களுடைய உள்ளத்துல செய்யக்கூடிய நிலையில் அதை பாதுகாத்து வருகிறான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம் இன்னும் சொல்ல போனால் அல்லா திருக்குருவான்ல பதினைந்தாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனத்துல இன்னா லஹூ நஹாஃபிலூன் இந்த அறிவுரையை குர்ஆனை நாம் தான் இறக்கினோம் அதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன் எதையும் நாங்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக கேள்வி எழுப்புவதற்கு எதுவும் இல்லை ஆனா ஹதீஸ்களை பொறுத்த அளவுல அது குர்ஆனுடைய தரத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு நிலையில் இல்லை ஹதீஸ பொறுத்த அளவுல ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை மனிதர்களுடைய நாவினால் தான் அது ரிவாயத் செய்யப்படுகிறது அப்படி மனிதர்கள் ரிவாயத் செய்யப்படுகின்ற நேரத்துல எல்லா நபி தோழர்களும் எல்லா ஹதீசுகளையும் நூத்துக்கு சதவீதம் மரணம் செய்து வைத்திருந்தார்கள் என்பதற்கு எந்த ஒரு சாந்தம் இல்லை அந்தந்த நபி தோழர் ரசூல்லாவுடைய அவைகளில் கலந்து கொண்டிருந்த நேரத்தில் எதை ரசூல்லா நபிமொழியாக சொல்வார்களோ அந்த அவைகள் கலந்து கொண்டவர்கள் மரணம் செய்து கொள்வார்கள் இன்னும் சொல்ல போனால் நபி சல்லா இஸ்லாம் அவர்கள் என்னிடம் இருந்து குர்பானன் அல்லாத எதையும் எழுதிக் கொள்ளாதீர்கள் மரணத்துல என்னுடைய நபிமொழிகளை வச்சு கொள்ள முடியும்னா வச்சுக்கோங்க எழுதுற வேலையா இருந்தா அது குர்ஆன மட்டும்தான் எழுதணும் என்று சொல்லி நபி சொன்னால் சிலம்கள் வழிகாட்டி விட்டார்கள் அதனால நபித்தோழர்கள் ரசுல்லாவுடைய அவையில இருந்து எது சொல்லப்பட்டதோ அதை நபிமொழி என்பதை மரணம் செய்து வைத்திருந்தார்கள் எந்தெந்த சந்தர்ப்பத்துல எந்தெந்த நபித்தோழர்கள் ரசுல்லா அவையில கலந்து கொண்டாங்களோ அந்தந்த சந்தர்ப்பத்துல தான் மரணம் செய்தார்கள் அப்ப எல்லா நபித்தோழர்களுக்கும் எல்லா நபிமொழிகளும் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கவில்லை ஆனா துரான பொறுத்தளவுல அறியப்படுகின்ற நேரத்திலேயே எழுதி கொள்வதற்காக வேண்டி குத்தாபுள் வகி என்று சொல்லக்கூடிய வகையை எழுதக்கூடிய ஒரு கூட்டத்தை வைத்திருந்தார்கள் அவர்கள் அவ்வப்போது வரக்கூடிய வசனங்களை மரணம் செய்து கொள்வதோடு பதிவு செய்து கொள்வார்கள் அவையில் கலந்து கொள்ளாதவர்கள் வேறு சந்தர்ப்பங்களை கலந்து கொண்டாவது அதை அவர்களுடைய எழுத்துக்கு எடுத்துக் கொண்டார்கள் என்ற செய்திகள் நாங்கள் வரலாற்றின் அடியிலும் பார்க்கிறோம் ஆனால் ஹதீஸுக்கு இந்த நிலை இல்லாததுனால ஹதீஸ் ரசூல் சல்லாஸ்லாம் அவர்களுடைய வஃத்துக்கு பிறகு நபி தோழர்கள் நம்பகத்தகுந்த வட்டாரத்திலே அவர்கள் அறிவித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படி அறிவிக்கின்ற நேரத்தில் கூட போன்றவர்கள் சாட்சி ஆதாரங்கள் இல்லாமல் இன்னொரு செய்திகளை கூட எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்ற அளவுக்கு மிகவும் கவனமாக இருந்திருக்கிறார்கள் நபீ தோழர்களுடைய காலத்துக்கு பிறகு தாபி அணிந்தல் தபா தாபியன்கள் என்று வந்தவர்கள் அதிசகரை ரிவாயத் செய்யும் போது ரசுல்லாவிடமிருந்து நேரடியாக கேட்ட நபி இல்லாத நிலையில் நபித்தோழர்களிடமிருந்து நேரடியாக கேட்டவர்கள் அறிவிக்கும் போது நபித்தோழர்கள் வரிசை நீளமாகி செல்லுகின்ற நேரத்தில் இந்த இடைநிலையை பயன்படுத்தி கொண்டு இஸ்லாத்துக்கு எதிராக சதி செய்தவர்கள் இஸ்லாத்துக்குள்ள பல செய்திகளை நுழைவித்தார்கள் அப்படி நுழைவித்த செய்திகள்ல இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்த்தெறியக்கூடிய விதத்தில் இஸ்லாத்தை அசிங்கப்படுத்தக்கூடிய விதத்தில் நபிகளாருடைய அந்த வழிமுறையை தூதுத்துவத்தை கேள்விக்குறியாக்கூடிய விதத்தில் இஸ்லாத்தை அவமானப்படுத்தக்கூடிய விதத்தில் பல செய்திகளையும் பதிவு செய்தார்கள் அப்படி சில ஹதீசுகள் நபிகள் நாயகத்தினுடைய பெயரால் அறிவிப்பாளர் நம்பகமானவர்கள் என்ற வரிசையிலும் வந்திருக்கிறது அறிவிப்பாளர் வரிசை நம்பகம் இல்லாத வரிசையிலும் வந்திருக்கிறது அப்ப நாங்க எப்படி இது ரெண்டு இடம் போடணும் அறிவிப்பாளர் நம்பகமான வரிசையில வந்தா குருவானுடைய அடிப்படை கருத்துக்கு மாற்றமா இருக்குதா என்பதை பார்த்து அந்த கருத்து அதிசுடைய கருத்துக்களை எடை போட வேண்டும் நபி அறிவிப்பாளர் வரிசை நம்பகமற்ற நிலையில் வந்தால் அந்த நம்பகமற்ற நிலையே ஒரு ஆதாரமாக வைத்துக்கொண்டு சில அதிசுடைய கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை ஆரம்ப காலத்திலிருந்து நபித்தோழர்களுடைய காலத்திலிருந்து நடைமுறையில் வந்திருக்கிறது அந்த அடிப்படையில இந்த மூத்திரம் சம்பந்தமாக சில செய்திகள் வருகிறது நபிகள் நாயகத்துடைய மூத்திரத்தை நபி குடித்தார்கள் குடிப்பதை ரசூல் அனுமதித்த விதத்தில் சில கருத்துக்கள் சில ஹதீசுகள் வருகிறது முதல்ல ஒண்ணு யோசிங்க கள்ளையும் மண்ணையும் மனிதர்களாக கருதக்கூடிய இணை வைப்பவர்கள் காப்பிர்கள் கூட ஒரு மனுஷனுடைய மூத்திரத்தை குடிப்பதை மார்க்கத்துல உண்டு அவனுடைய சித்தாந்தத்தில் அது அனுமதிக்கப்பட்ட உண்டு அவன் மதத்தில் அது அனுமதிக்கப்பட்ட உண்டு என்று சொல்லி சொல்வார்களா சொல்ல மாட்டார்கள் கடவுளை மறுக்கக்கூடிய நாஸ்திகர்கள் சொல்வார்களா ஏன் மூத்த குடி உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொல்வார்களா சொல்ல மாட்டார்கள் ஏனென்றால் இது ஒரு அநாகரீகமான மார்க்கத்துக்கு முரணான நடைமுறைக்கு எதிரான சுத்தத்துக்கு எதிரான ஆரோக்கியத்துக்கு எதிரான அறிவியலுக்கு எதிரான ஒரு பழங்கால ஒரு மூட நம்பிக்கையை சேர்ந்த ஒன்று எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது சில ஹதீசுகள் வருதுண்டா அது அப்படியே மிம்பர் மேடையில ஏறி அப்படியே பிரச்சாரம் செய்யறதா இஸ்லாத்துக்கு அது மாற்றமாக இருக்கிறது இஸ்லாத்துல எந்த கொண்டு போயிட்டு வைக்கிறது இதுல கேள்வி எப்படி பதில் சிந்திக்காமல் என்ற சில மிம்ப ஏறி கொண்டு இது போன்ற செய்திகளை பரப்பி வருகிறார்கள் ரசூலை என்ன வழிகாட்டுறாங்க ரசூல பேர்ல ஒரு செய்தி வரும் என்று சொன்னா அந்த செய்தியை எப்படி நாங்க புரிஞ்சு கொள்ளணும் எப்படி நாங்க ஏத்துக்கொள்ளணும் என்பதற்கு அகமதுல பதினையாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டாவதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது இதை அபு செய்தி ரலி அல்லாவ வந்து அறிவிக்கிறாங்க என்ன செய்தி வருது இதா சமயத்துமுல் ஹதீசா அன்னி என்னை தொடர்ந்து என்னை பற்றி என்னை தொட்டு என் பெயரில் ஒரு செய்தி வந்தால் தா ரிக்குஹு குலுவுக்கும் வத்த லீனுள்ளஹு அ சாருக்கும் நீங்கள் அந்த செய்தியை பொழுது உங்களுடைய உள்ளங்கள் அதை ஒத்துக்கொள்ளுமே ஆனால் வத்தலீனுள்ள உ அசாருக்கும் உ அபுஷாருக்கும் உங்கள் தோள்களும் முடிகளும் அதாவது உங்களுடைய உணர்வுகள் அந்த செய்தியைக்கு பணியுமானால் வத்த ரவுண அன்மகும் மின்கும் கரீபுன் அந்த செய்தி எனக்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்களையானால் பண லா கும்துகி நான் தான் அதற்கு அந்த செய்தியை சொன்னதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவன் என்று நபி சல்வாசன் சொல்றாங்க அதே போன்று வைதா சமயத்துமுல் ஹதீஸ் அன்னி என் பெயரால் ஒரு செய்தியை செய்மடைக்கிறீர்கள் துன் கிருவு குழுவுக்கும் உங்களுடைய உள்ளங்கள் அதை வெறுக்கிறது அசாருக்கும் உங்களுடைய தோள்களும் முடிகளும் அதை அதற்கு பணிவதில்லை நான் அந்த செய்தியை சொன்னதற்கு மிகவும் தூரமானவன் என்று நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் அதுக்கும் மின்ஹு நான் அந்த செய்தியை விட்டு மிகவும் தூரமானவன் என்று நபி சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தியில வருது சூழ்நிலை பேர்ல ஒரு செய்தி வந்தா முதல்ல நான் அதை சொல்லி இருப்பேனா உன் உள்ள ஏத்துக்கொள்ளுதா நான் வந்து இந்த செய்திய சொன்னது உன்னுடைய உணர்வுகள் ஒத்துக்கொள்ளுதா நான் அதை சொன்னதற்கு நெருக்கமானவன் நீ நினைக்கிறியா அப்பதான் அந்த செய்திக்கு நான் நெருக்கமானவன் ரசூலா இதை சொல்லி இருப்பாங்களா ரசூலா சொன்னதாக என்னுடைய உள்ள கொள்ளவில்லையே என்னுடைய உணர்வுகள் கொள்ளவில்லையே ரசூலா விட்டு இந்த செய்தி ரொம்ப தூரமானதாக தெரிகிறது என்று உனக்கு சென்னா நான் இந்த செய்தியை விட்டு தூரமானவன் என்றாங்க ரசூலா என்ன சொல்ல வர்றாங்க நான் அநாகரீகத்தை சொல்ல மாட்டேன் மனிதனுடைய மனசாட்சி ஏற்றுக்கொள்ளாதவைகளை சொல்ல மாட்டேன் நியாயமற்ற செய்திகளை சொல்ல மாட்டேன் அநீதியை மாட்டேன் அசிங்கத்தை ஆவாசத்தை ஏகமாட்டேன் சிந்திகடா என்றாங்க போர்வையில விண்பர்கள் இந்த மாதிரி மூத்திர கதைகளை சொல்வதா சிந்திக்கிறது இல்லையா ரசூல் இதை சொல்லி இருப்பாங்களா என்கிற சிந்திக்கிறது இல்லையா சிந்திக்காம உட்டு அடிக்கிறது சில செய்திகள் இந்த மூத்திரம் சம்பந்தப்பட்ட சில செய்திகள்

நன்றாகவே சிரித்தார்கள் சும்மா கால பிறகு சொன்னார்கள் அம்மா இன்னகி லா யஃபஜுஉ பதுருகி அபதா அறிந்து கொள்ளுங்கள் இனி உங்களுடைய வயிறு ஒரு போதும் வலி ஏற்படாது அவの வயித்துக்கு போதும் வலி ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி வருது அப்ப உம்மு வைமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல்லாவுடைய மூத்திரத்தை 120 ரசூல் சல்லா உங்க வயிற்றுக்கு இனிமேல் வலி வராது ஒருபோதும் வயிற்று வலி உங்களுக்கு ஏற்படாது என்று சொன்னதாக பச்சையாக ஒரு பலவீனமான ஒரு செய்தியை சொல்கிறார்கள் இதை பற்றி இந்த ஹதீசுடைய விமர்சனத்தை பற்றி ஆபில் இப்ரோஹர் இஸ்டலானி அவர்கள் தன்னுடைய தல் ஹீஸ் ஹபீர்ல சொல்றாங்க வ ரவோ அபு அஹ்மதன் அஸ்கர் யு வி லவ் லி உங்களுடைய வயது ஒரு போதும் இனிமேல் வை உங்களுடைய வயிற்றுக்கு ஒருபோதும் இனி வலி ஏற்படாது வயிற்று வலி உங்களுக்கு ஏற்படாது என்று ஒரு செய்தி வருகிறது வ அபு மாலிக்கின் லனை அந்த வாசகம் வரக்கூடிய ஹதீஸ்ல அபூ மாலிக் என்பவர் இடம் பெறுகிறார் அவர் பலவீனமான வ நுபை லம் யுல் கும் அய்மனை இதை நும்பை என்பவர் அறிவிக்கிறார் நும்பை அவர்கள் கும்மு ஐமன் நலிர்ல்லாவன் அவர்களை ஒருபோதும் சந்தித்ததில்லை என்று தெளிவாக தல்கிசுல் கபீர்ல முதலாவது பாகத்துல நூத்தி எழுவத்தோராவது பக்கத்துல சொல்லப்படுகிறது அப்ப இதுல ரெண்டு பலவீனங்கள் இருக்குதா இல்லையா இப்படிப்பட்ட பலவீனங்கள் நிறைந்த ஒரு ஹதீச விம்பர்னு இருந்து சொல்லலாமா அது போன்று இன்னொரு செய்தி வருகிறது தபராணியிலே அல் அஜமுல் கபீர்ல வரக்கூடிய செய்தியில உம்மு உமைமா

முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வந்துள்ள ஒரு பணியாளர் பக்கால நபியு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது சொன்னார்கள் லக்கதி ஹ்தலரத் மின் அன் நார் பீ கிலாரின் அவர் நரகத்திலிருந்து தன்னை காத்து கொள்ளும் ஒரு திரையை கொண்டு அவர் தன்னை காத்து கொண்டார் என்று நபி சல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது அப்ப இந்த செய்தியை வச்சு தபரானியிலே வரக்கூடிய இந்த செய்தியை வச்சு இப்படி ரசூலுல்லாஹுடைய சிறுநீரே பர்ரா என்ற பெண்மணி குடித்தார்கள் ரசூல் அவரு அவரை அந்த சிறுநீர் அவரை நரகத்திலிருந்து காக்கும் என்று சொன்னதாக வருகிறது இந்த செய்தியில உமைமா அலி அல்லாஹ் அவர்கள் ஒரு நபி தோழியர் ஆனா இந்த நபி தோழியர் இருந்து அவரை இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அந்த நபி தோழியரின் மகள் சுத்தைமா பின் உமைமா என்று சொல்லக்கூடிய பெண்மணி யார் என்றே தெரியாத ஒருவராக இருக்கிறார் லிசானுல் உல் மீசான்ல இவரும் அஜரத் அஸ்மலானி ரஹமத்துல்லா இலை அவர்கள் சொல்கிறார்கள் ஹகீமத்து பின் து உமைமத்த ஜக்கரஹா இபுனு முந்தஹு இபுனு முந்த அவர்கள் ஹக்கீமத் இபுனு உமைமா அவர்களை பற்றி அறிவிக்கிறார்கள் பக்கால் அவர் சொன்னார் அவருடைய நிலை எதுவென்று நமக்கு தெரியாது என்று சொன்னதாக வருகிறது அப்ப இந்த ரெண்டு பலவீனமான செய்திகளை வைத்துக்கொண்டு நபி தோழியர்கள் இருவர் நபிகளாரின் சிறுநீரை குடித்தார்கள் என்று ஒரு அசிங்கமான செய்திய விம்பர் மேடைகள்ல உலமாக்கல் சொல்கிறார்களே இவர்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இல்லையா இஸ்லாம் நாகரீகத்தை வளர்க்கும் ஒரு மார்க்கமா நாகரீகத்துக்கு எதிரான ஒரு மார்க்கமா சுத்தத்தை வளர்க்கும் ஒரு மார்க்கமா சுத்தத்துக்கு எதிரான ஒரு மார்க்கமா கொஞ்சமாவது ஒரு மனசாட்சி இல்ல இப்படி சொன்னா இந்த இஸ்லாத்தை பற்றி பிற மதத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் முஸ்லிம்களே என்ன நினைப்பார்கள் கண்ட இந்த எல்லாம் குடிக்கும் அளவுக்கு குடிப்பதை அனுமதிக்கும் அளவுக்கு இணை தூதர் முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய நாகரீகம் இதுதானா என்று கேள்வி இயலாத ஒரு சகியான செய்தியா வந்தாலும் அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்களாக வந்தாலும் இந்த செய்தி அல்குருவானுடைய தூய்மைக்கு எதிராக இருக்கிறது இன்னும் பல செய்திகளுக்கு எதிராக இருக்கிறது இதை வச்சு இது சொல்லப்படவில்லை என்று பிரச்சாரம் செய்வதற்கு கடமைப்பட்டவர்கள் பச்சம் பலவீனமான ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு ஜும்மா என்பர்கள் பேசுறாங்கன்னா இவர்களுக்கு மார்க்கத்துல எந்த அளவுக்கு தெளிவு இருக்குதுன்னு பாருங்க ரசூல் சொன்ன தன்னுடைய சிறுநீரை சுத்தமானதாக சொன்னார்களா அசுத்தமானதாக சொன்னார்களா கேட்டா என்ன சொல்லுவாங்க வெளியேறும் அனைத்தும் சுத்தமானது இன்னும் ரசூலுடைய மலஜலத்தை கூட உண்ணலாம் பருகலாம் என்று சொல்ற அளவுக்கு இவர்கள் கதைகளை எழுதி வைத்திருக்கிறார்கள் இவங்க என்ன நினைக்கிறாங்க ரசூல மேனிலிருந்து வெளியேறுபவை அசுத்தமானவை அல்ல சிறுநீர் அசுத்தமானவை அல்ல என்று இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள்

தண்ணீர் நிரப்பிய தோள் பாத்திரத்தையும் ஒரு கைத்தடியையும் எடுத்து செல்வோம் ரசூலாவுக்கு பின்னாடி எடுத்து செல்வோம் தண்ணீரால் அவரை துப்புரவு செய்து கொள்வார்கள் என்று வருகிறது ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சிறுநீர் கரைப்பதற்காக ஓரமாக சென்றால் அனசிபுடன் மாலை கருளியலான் அவர்கள் ஒரு சிறுவராக இருந்து ரசூலாவுக்கு தண்ணீர் எடுத்து சென்று ரசூல்லாவிடம் கொடுத்து வருவார்கள் ரசூலா சிறுநீர் கழித்து

இந்த மாதிரி கற்பனை கதைகளை மக்களுக்கு சொல்லி மலத்தையும் சாப்பிடலாம் அதுவும் சுத்தம்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவியலர்களாக இன்று உளமாக்கல் என்ற போர்வையில் நடமாடக்கூடியவர்கள் செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் சிந்தித்து செயல்படுங்கள் மார்க்கத்தை மூத்திரத்தை மலத்தெல்லாம் திண்டு குடிச்சு வாழ சொல்லி எங்கேயுமே சொல்லல இறை தூதர் அப்படி கட்டளையிடவும் இல்லை இது சுத்தமான ஒரு மார்க்கம் ஈமான் சுத்தம் என்பது பாதி என்று இஸ்லாம் சொல்லிவிட்டது எங்களுக்கு ஈமான் என்று சொன்ன பிறகு இந்த மாதிரி இருந்து நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும் இந்த மாதிரி கற்பனை கட்டுக்கதைகளை நாங்கள் செய்மடுக்கவும் கூடாது செய்மடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் கூடாது இவை தவறானவை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் மார்க்கம் தூய்மையான மார்க்கம் இது நாகரிகத்தை கற்றுத்தந்த மார்க்கம் சுப்பன்மை கற்றுத்தந்த தந்த மார்க்கம் சுத்தத்தை போதிக்கும் மார்க்கம் என்பதை ஈமானோடு இந்த இஸ்லாத்தை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் இந்த மூத்திர கதை பொய்யான ஒரு பச்சை பொய்யான விளையான ஒரு கதை என்பதை இதிலிருந்து நாங்கள் தெளிவாக அறிந்து கொள்கிறோம் இது போன்ற கட்டுக்கதைகளை பேசும் முழமாக்கள் அல்லாஹுவை அஞ்சி தன்னுடைய பார்க்க பணிகளில் ஈடுபடுமாறும் அன்பாய் கேட்டு கொள்கிறோம்